ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 90s கிட்ஸோட ஃபேவரட்டான புளி மிட்டாய் தான் நான் ட்ரை பண்ண போகிறேன். அதுக்கு கொஞ்சம் போல் புளி எடுத்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்ச புளியை மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை கொஞ்சம் ஓரமாக தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் போல் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்ச வெல்லத்தில் கொஞ்சம் போல் உப்பும் மிளகா பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதெல்லாம் கரைஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இப்போ ஆட் பண்ணி நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கலாம். கொஞ்சம் போல் கிண்டும் போதே கெட்டியாக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். ஆறும்போது இன்னுமே கெட்டியாகும். இப்போ ஆறின புளி ஜாமை வந்து ஐஸ் குச்சியில் ஆட் பண்ணி கவர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி பண்ணும்போது நம்ம கடையில் வாங்கின மாதிரியே இருக்கும். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் வெறும் கவர்லேயே வந்து சாக்லேட் மாதிரி கவர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த புளி மிட்டாயை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.